நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
வணக்கம். 24 News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. பழனியில் இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டி காத்திருப்பு போராட்டம். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடுத்த குமாரபாளையம், வயலூர், மிடப்பாடி, தாளையம், கீரனூர், கல்துறை, பனப்பட்டி ஆகிய கிராமங்களில் நிலமற்ற ஏழைகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என்று கடந்த 4 ஆண்டுகளாக போராடி வரும் நிலையில் இதுவரை எந்த தீர்வும் இல்லை. தொடர்ந்து முத்தநாயக்கன்பட்டி கிராமம் குமாரபாளையத்தில் தனிநபர்கள் அரசுக்கு சொந்தமான இடத்தை பல ஆண்டுகளாக ஆக்கிரமிப்பு செய்து வருகின்றனர். உடனடியாக வருவாய்த்துறையினர் இந்நிகழ்வில் தலையிட்டு ஆக்கிரமிப்பு செய்த இடத்தினை மீட்டு நிலமில்லா ஏழைகளுக்கு பட்டா வழங்க வேண்டும் என வலியுறுத்தியும், தொடர்ந்து பழனி வட்டாட்சியர் ஏழைகளுக்கு உதவ முன்வராமல் கோரிக்கை வைக்கப்படும் நிலையில் முதலாளிகளுக்கு ஆதரவு கரம் நீட்டுவதாகவும் அவரை உடனடியாக பணியிட நீக்கம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தியும் தொடர் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றன. இந்த போராட்டத்தின் தலைமையாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தொப்பம்பட்டி ஒன்றியம் சிவராஜ், மாவட்ட செயற்குழு கணேசன், மாவட்ட செயற்குழு கௌசல்யா, மாவட்ட செயலாளர் மணிகண்டன் ஆகியோர் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் திரளாக கலந்து கொண்டு காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றன. மேலும் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற அமைதி பேச்சுவார்த்தையில் தகுதி வாய்ந்த அனைவருக்கும் இலவச வீட்டுமனை பட்டா வழங்க ஏற்பாடு செய்யப்படாத உள்ளதாகவும் ஆக்கிரமிப்புகள் வருவாய்த்துறையின் மூலம் விரைவில் அகற்றப்படும் என்றும் தெரிவித்தனர். மேலும் நடவடிக்கை எடுக்காவிட்டால் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக பெரும் திரளானோர் கலந்து கொண்டு தொடர் காத்திருப்பு போராட்டம், ஆர்ப்பாட்டம் உள்ளிட்ட பல்வேறு போராட்டங்கள் நடத்தப்படும் என்று கட்சி நிர்வாகிகள் தெரிவித்தனர். 24 News tamil செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் கே. ஆசிக் அலி.